Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 18 எல்லையில் ஏமாற்றம் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். கோதகன் ஊர் எல்லையில் பார்த்ததையும் சுவாமிகள் சொன்னதையும் மனதில் அசை போட்டுக் கொண்டே தன் அக்காள் வீட்டிற்கு நடக்கலானான். வீடு சென்றடைந்ததும் அவன் அக்காள் லக்ஷ்மி, வாடா கோதகா, வா வா, உட்காருப்பா, இந்தா முதல்ல தண்ணிய குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாரு, அதுக்குள்ள உன் மாமா வந்துடுவார், அனைவருமா ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம். நீ எப்படி இருக்க? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நலமா? உங்கள் ஊர் தண்ணீரும் சுவையோ சுவையக்கா. ஆ, அனைவரும் நலமே. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நன்றாக உள்ளோம் தம்பி. இதோ உன் மாமாவும் வந்துட்டார், நீ அவருடன் பேசிக் கொண்டிரு, நான் சாப்பாட்டை எல்லாம் எடுத்து வைக்கிறேன். வாங்க வாங்க, யாரு வந்திருக்கான்னு பாருங்க. வாடா கோதகா, வா வா, நீ வரப்போறேன்னு உன் அக்கா நேத்தேலேந்து அதை செய்யவா இதை செய்யவா, தம்பிக்கு அது பிடிக்கும் தம்பிக்கு இது பிடிக்கும்னு ஒரே அமர்க்களம் பண்ணிட்டா. சரி சரி, நீ எப்படி இருக்க? ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நான் நல்லா இருக்கேன் மாமா, ஊர்லயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கோதகா, நீயும் மாமாவும் முகம் கை கால் கழுவிட்டு சாப்பிட வாங்கப்பா என்று லக்ஷ்மி குரல் கொடுத்ததும் இருவரும் எழுந்து சாப்பிட சென்றனர். சாப்பிட்டுக் கொண்டே கோதகன் ஊர் எல்லையில் தான் கண்ட காட்சியை தன் அக்காவிடமும் மாமாவிடமும் பகிர்ந்து கொண்டான். அதை கேட்ட லட்சுமி, அட போடா, நம்ம ஊர் எல்லையில் ராட்சதர்களாமே, என்னங்க கேட்டீங்களா என் தம்பி சொல்லும் கதையை? நம்ம வீட்டுக்கு வர வழியில எதையோ பார்த்து பயந்திருக்கான்னு நினைக்கிறேன். இரு, விபூதி எடுத்துட்டு வரேன். என்னடா சொல்ற கோதகா, உண்மையாவா? அட ஆமா மாமா, அக்காதான் என்னை நம்பவில்லை, நீங்களுமா? முதலில் இந்த ஊர் தலைவரிடம் சொல்லி எல்லாரையும் எச்சரிக்கை செய்யுங்க. சரி சரி, நீ சாப்பிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் அக்காள் வருகிறாள், அவளிடம் ஒன்றும் சொல்லிக் கொள்ளாதே. கோதகா, உன் நெற்றியை காட்டு. இந்த விபூதி உன் மனசுல இருக்கும் பயத்தெல்லாத்தையும் எடுத்துடும். நிம்மதியா சாப்பிடுப்பா. இருவரும் சாப்பிட்டு எழுந்த பின் லக்ஷ்மியும் உணவருந்தினாள். சற்று நேரம் படுத்துக்கொண்டு விட்டு மாலையில் காப்பி அருந்தியதும் கோதகனை அழைத்துக் கொண்டு ஊர் தலைவர் வீட்டுக்குச் சென்றார் அவனின் மாமா கேசவன். ஊர் தலைவர் கேசவனை பார்த்ததும், வா வா கேசவா, யார் இந்த பையன்? தலைவரே, இவன் பேர் கோதகன், என் மைத்துனர். ஓ அப்படியா? என்ன தம்பி, எங்க ஊர் பிடித்திருக்கிறதா? வணக்கம் ஐயா. ஓ, மிகவும் பிடித்திருக்கிறது. என்ன விஷயமாக வந்துள்ளாய் கேசவா? தலைவரே, இவன் அவர்கள் ஊரான கஷியிலிருந்து நம் ஊருக்கு வரும் வழியில் ஏதையோ பார்த்ததாக கூறுகிறான். அதுதான் அதை தங்களிடமும் கூறிவிட்டு செல்லலாம் என வந்துள்ளோம். அப்படியா? அப்படி என்ன பார்த்தாய் தம்பி? எங்கே விவரமா சொல்லு கேட்போம்.
என்று தலைவர் கேட்டதும் கோதகன் விவரமாக நடந்தவைகளை விளக்கினான். அதை கேட்டதும் ஊர் தலைவர், இவன் சொல்வதை கேட்டால் உண்மையாகத்தான் தோன்றுகிறது. சரி தம்பி, நான் அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்கிறேன், கவலை வேண்டாம். கேசவா, இதை அலட்சியம் செய்யாமல் உன் ஊர் மீது அக்கறை செலுத்தி இவ்வளவு தூரம் வந்து சொன்னதுக்கு மிக்க நன்றிப்பா. நீங்கள் இருவரும் மாலை சிற்றுண்டியை என்னுடன் சாப்பிட்டுவிட்டு செல்லலாம், வாருங்கள் என இருவரையும் அவர் வீட்டுக்குள் அழைத்துச் சென்று அவர்களுக்கு மாலை சிற்றுண்டியை பரிமாறச் சொல்லி அவர்களுடன் தலைவரும் அமர்ந்து அருந்திய பின் இருவருக்கும் கொஞ்சம் பொன் பொருள் கொடுத்து அனுப்பி வைத்தார். அதன் பின் அவசர ஆலோசனை கூட்டம் கூட்டி கோதகன் சொன்ன விஷயம் பற்றி பேசி ஒரு முடிவெடுத்து எல்லை பாதுகாப்புக்காக ஆட்களை பிரித்து மாயாபுரியை பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டு வந்தனர் அவ்வூர் மக்கள். வழக்கம் போல அசுரர்கள் ஊர் எல்லையில் தங்கள் அரண்மனையை நிறுவுவதில் மும்முரமானார்கள். மந்திராசுரன், நவியாகம்ஷி ஆகியோர் மக்களை அரண்மனைக்கு வரவழைக்க வேண்டி ஊருக்குள் செல்ல ஆயத்தமாகி சென்றவர்கள் ஊர் எல்லையில் பாதுகாப்பு பலமாக இருப்பதைக் கண்டனர். உடனே நவியாகம்ஷி, என்ன இது மந்திரா அண்ணா, புதிதாக இருக்கிறதே, ஏன் இப்படி பாதுகாப்பு போட்டுள்ளனர்? நம்மால் உள்ளே போக முடியாமல் போய்விடுமோ? கவலை எதற்கு நவி, வா வா, அருகில் சென்று பார்ப்போம். இதுவரை எவ்வளவோ ஊர்களை கைப்பற்றியுள்ளோம். அங்கெங்கும் நாம் காணாத காட்சியை இந்த மாயாபுரியில் காண்பது ஆச்சரியத்தை அளிக்கிறதண்ணா. ஏன் இவர்கள் ஊரில் ஏதாவது பொக்கிஷம் உள்ளதா? நவ்யாகம்ஷி சொன்னதை கேட்டதும் பலமாக சிரித்தான் மந்திராசுரன். அவனது சிரிப்பின் அர்த்தம் புரியாமல் அவனிடம், அண்ணா, தாங்கள் இவ்வளவு சிரிக்கும் அளவுக்கு நான் எதுவும் சொல்லவில்லையே, எதற்காக இந்த பலத்த சிரிப்பு என்பதை நான் அறிந்து கொள்ளலாமா? ஓ, தாராளமாக நவியா, நீ சொன்னது போல பொக்கிஷம் இருந்தால் நமக்கென்ன நவியா? இவர்கள் அனைவரும் இன்னும் 2 நாட்களில் நமது அடிமைகளாகப் போகிறார்கள். அதை நினைத்தேன், சிரித்தேன். அது சரிதான் அண்ணா, நாம் ஊர் எல்லையை வந்தடைந்து விட்டோம், வாருங்கள் செல்வோம். அவ்விருவரையும் தடுத்து நிறுத்தினான் ஒரு காவலன். சற்று நில்லுங்கள், நீங்கள் இருவரும் யார்? என்ன வேலையாக மாயாபுரி வந்துள்ளீர்கள்? யாரை காண வேண்டி வந்திருக்கிறீர்கள்? அப்பப்பா நவியா, பார்த்தியா எவ்வளவு கேள்விகள் கேட்கிறார்கள். ஏனப்பா இந்த மாயாபுரிக்கு இவ்வளவு பாதுகாப்பு? எங்கள் ஊர் தலைவரின் ஆணை. சரி, நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இங்கிருந்து நீங்கள் ஊருக்குள் செல்ல இயலாது. என்னை கேள்வி கேட்பதை விடுத்து என் கேள்விகளுக்கு பதிலளித்தால் உள்ளே செல்ல அனுமதி கிடைக்கும். அண்ணா, நாம் உள்ளே செல்ல இவர் அனுமதி வேண்டுமா? <laughs> பெண்ணே, என்ன நகையாடுகிறாய்? நவியா, பாவம் இவன். சரி, இனி நீ இவனாகு. என்ன, நீ இப்போது என்ன சொன்னாய் என்று அந்த காவலன் கூறி முடிப்பதற்குள் நவியாகம்ஷி அவனை தன் வயப்படுத்தி மற்ற காவலர்களிடம் மந்திராசுரனையும் நவியாகம்ஷியையும் ஊருக்குள் செல்ல அனுமதி வழங்கச் சொன்னான். அதுபடியே அனுமதியும் வழங்கப்பட்டது. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு சிரித்துக்கொண்டே மாயாபுரி எல்லையில் கால் வைத்தனர். அவர்கள் கால் வைத்ததும் இருவரின் உடல் முழுவதும் நடுங்கியது. தீயில் கால் வைத்ததைப் போல சுட்டதும் 2 அடி பின்னால் சென்றனர் மந்திராசுரனும் நவியாகம்ஷியும். இதை கண்ட காவலன் ஒருவன், என்ன செய்கிறீர்கள்? அதுதான் அனுமதி கொடுத்தாகிவிட்டதே, உள்ளே செல்லுங்கள் என்றதும் மீண்டும் முயற்சித்தனர். ஆனால் இருவராலும் முடியவில்லை. உடனே மந்திராசுரன் ஊர் எல்லைக்குள்ளிருந்த காவலன் மீது தன் சித்தியான பிராகாமியத்தை உபயோகிக்க முயற்சித்தான். ஆனால் முடியவில்லை. நவியாகம்ஷி தன் வசம் வசியப்படுத்திய காவலன் ஊர் எல்லைக்குள் சென்றதும் அவள் பிடியிலிருந்து விடுபட்டு அவர்களையே மீண்டும் யாரென்று கேட்டது அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர்களின் சித்து விளையாட்டு மாயாபுரி ஊருக்குள் எடுபடாது என்பதை உணர்ந்த மந்திராசுரனும் நவியாகம்ஷியும் உடனே அங்கிருந்து புறப்பட வேண்டி திரும்பினார்கள். அப்போது அந்த காவலர்கள், எங்கே செல்கிறீர்கள்? மாயாபுரி இந்த பக்கம் இருக்கிறது. நீங்கள் இருவரும் வந்த வழியே செல்கிறீர்கள், திரும்புங்கள் என கூறிக்கொண்டே அவர்கள் பின் சென்றவன் சற்று தூரம் சென்றதும் அவ்விருவரும் மறைந்து போனதைக் கண்டதும் வேகமாக ஓடி வந்து மற்ற காவலர்களிடம் நடந்ததை விவரித்தான். இதை அறிந்த தலைமை காவலன் உடனே தங்கள் ஊர் தலைவரிடம் சென்று நடந்தவைகளை கூறினான். அதை கேட்ட தலைவன் சற்று அதிர்ந்தாலும் சுதாரித்துக் கொண்டு கேசவனையும் அவன் மைத்துனர் கோதகனையும் கையோடு அழைத்து வரும்படி சொன்னார். அவர்களும் தலைவர் ஆணைப்படியே அவர் வீட்டிற்கு வந்தனர். கோதகனிடம் அவன் கண்ட காட்சியை தலைமை காவலரிடம் விளக்கும்படி சொன்னார் ஊர் தலைவர். கோதகனும் விளக்கமாக கூறி முடித்ததும் ஊர் தலைவர் தலைமை காவலரிடம், தாங்கள் பார்த்தவர்களும் கோதகன் கூறுவதைப் போல இருந்தார்களா என்று கேட்க, அதற்கு தலைமை காவலர், ஏகதேசம் அப்படிதான் இருந்தனர், ஆனால் அகோரமாக இருக்கவில்லையே, அசுரர்கள் போல் தோற்றம் இருந்தது. ஆக கோதகன் சொன்னது போலவே நம் ஊரைச் சுற்றி ஏதோ தீய சக்திகளின் நடமாட்டம் இருப்பது உறுதியாகிவிட்டது. இனியும் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கலாகாது. தலைமை காவலரே, உடனே ஊரை கூட்டுங்கள். நாம் நம் மக்களிடம் பேசியாக வேண்டும். நம் ஊர் நலனுக்காகவும் நம் மக்கள் நலனுக்காகவும் சில முக்கிய முடிவுகளை உடனடியாக எடுத்து அதை அனைவரிடமும் அறிவிக்கவும் வேண்டும். இதுதாங்க அத்தியாயம் 18, எல்லையில் ஏமாற்றம். எல்லையில் ஏமாந்தது அசுரர்கள். ஏமாந்து போன அசுரர்கள் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளவும், நம்ம மாயாபுரி ஊர் தலைவர் அடுத்து என்ன செய்ய இருக்கிறார் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.